ஹாய் ஃபேம், நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஃபாலோவர்ஸ் நம்மக்கிட்ட ரெண்டு ஹோம்ஒர்க் புறா வந்து வாங்கியிருந்தாங்க. அதுவும் நம்ம வந்து உளுந்தூர்பேட்டில் போயிட்டு அதை வந்து டெலிவரி பண்ணிட்டு வந்தோம். இன்னைக்கு என்ன சம்பவம் இருந்துச்சுனாக்கா, வாங்கி கொஞ்ச நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளே வந்து திறந்து விட்டா போல ஓடிச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம வீட்டுக்கு வந்துச்சா இல்லைன்றதை வந்து பார்த்துடலாம். அதில் ஒரு புறா வந்து பார்த்தீங்கன்னாக்கா 210 ரிட்டர்னு சர்டிஃபிகேட்டோட நான் கொடுத்துருந்தேன். அந்த ஃபீமேல் மட்டும் தான் வந்து என்னோட புறா. அது இந்த புறா வந்து வந்துச்சா இல்லைன்றது தெரியல. ஸோ வந்து பார்ப்போம், வீடியோ தொடர்ந்து பாருங்கள்.
இந்த மேட்ரு வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே எனக்கு வந்து காணா போடுச்சுன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் ஒன்று வந்துச்சு. ஸோ வந்து நான் வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா தீனி போட்டு நான் தேடிட்டு தான் இருக்கேன். இது வரைக்குமே வந்து புறா வந்து ரிட்டன் வந்து வரவே இல்லை. மேபி ஒரு வேளை வந்து வந்துச்சுனாக்கா கண்டிப்பாக அந்த வீடியோ நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்க கைஸ்.